வணக்கம் மக்களே, you are வாட்சிங் inandoutcinema with Divya. Fahadh Faasil அப்படின்றவர் இந்த அளவுக்கு நடிப்பாராப்பா அப்படின்னு ஒவ்வொரு படத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரையுமே பயங்கரமா சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காரு. இப்ப அவரோட ஆக்டிங் ஸ்டைலுக்கே வந்து தனியா ஒரு ஃபேன் பேஸே கிரியேட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம் fahadh faasil. அப்படி இருக்கக்கூடிய நம்ம fahadh faasil வந்து பாத்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் கூட பேன் இந்தியா படமான புஷ்பா படத்துல நடிச்சிருப்பாரு. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா 1000 கோடிக்கு மேல வசூல் வாங்கி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்து பேன் இந்தியா மூவினா இப்படி இருக்கணும்பா அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை வந்து பண்ணியிருந்தது. ஆனா இப்ப இந்த புஷ்பா படத்தை பத்தி fahadh faasil அவரோட கருத்து என்னன்னு சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்த புஷ்பா படத்தினால எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட டைரக்டர் சுகுமார் அவருக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா நான் படத்துல வந்து நடிச்சிருந்தேன். ஆனா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு பேன் இந்தியா ஸ்டாராலாம் மாத்தவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னப்பா இவர் டக்குன்னு இப்படி சொல்லிட்டாரே அப்படின்ற மாதிரி தான் fahadh faasil சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து செம ஷாக் அப்படின்னு சொல்லலாம். அப்பனா இந்த புஷ்பா படத்தோட பார்ட் 2 வந்து இப்ப ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து இவரோட கேரக்டர் மேல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இவர் இப்படி சொல்லியிருக்கனால வந்து பாத்தீங்கன்னா அப்ப புஷ்பா படத்தோட பார்ட் 2ல ஃபகத் ஃபாசிலோட கேரக்டர் வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை தராதோ அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு fahadh faasil அவர்கிட்ட பிடிச்ச விஷயங்கள் என்ன, அவரோட ஆக்டிங் ஸ்டைலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்க்கு மறக்காம inandoutcinema subscribe பண்ணுங்க.